அண்மை காலமாக இந்த பகுதியில் நடைபெற்று வந்த கொள்ளையின் ஒரு கேந்திர நிலையமாக, ஒரு தலைமை காரியாலயமாக ஒரு பன்சிலை இயங்கி இருக்கின்றது. நீதிபதி அவர்கள், கௌரவ நீதிபதி அவர்கள் எந்த ஒரு பாதுகாப்பும் பெறவில்லை. இது ஒரு வெட்கக்கேடான செய்திதான். இந்த கொள்ளையை துப்பி துலக்கிய பின்புதான் அறிகின்றார்கள், மிகப்பெரிய நெருங்கிய நெட்வொர்க் கொண்ட ஒரு கொள்ளை கூட்டம் தீதுவாப்பில் இயங்கி இருக்கின்றது. ஒரு தரம் ஒரு ஒரு சிம் கார்டை பயன்படுத்தி விட்டு அந்த சிம் கார்டை உடைத்து வீசிடுது. நீதிபதி என்பவர் வீட்டில் பாதுகாப்பு அணியில் முதலாவது வீக்னஸ், அந்த வீக்னஸ்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இலங்கையில் இருக்கக்கூடிய சட்டவாளரும் அரசியல் ஆய்வாளரும் புலனாய்வு செய்தியாளருமான எம் எம் நிலாம்டீன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் பாஸ்கர் நேர்களே.
அக்கரைப்பற்று பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவங்கள் தொடர்பில் கைதுகளும் அதனை தொடர்ச்சியான தேடுதல் வேட்டைகளும் இடம்பெற்று வருவதாகவும், மிக பெரும் ஓர் தேடுதல் வேட்டையாகவும் மிக முக்கியத்துவமான விடயங்களும் அதில் அடங்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. அக்கரைப்பத்தில் அப்படி என்னதான் இடம்பெற்றது?
உண்மைதான். அக்கரைப்பற்றில் கடந்த ஒரு மாதம் என்று நினைக்கிறேன், அதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக உள்ளாக இருக்க வேண்டும். மட்டக்களப்பில் கடமையாற்றும் நீதிபதி அவர்களின் வீட்டில் ஒரு கொள்ளை சம்பவம் நடைபெற்று பெருமதிமிக்க நகைகள் சூறையாடப்பட்டிருந்தது. அது அவர் அவர்கள் நீதிபதி அவர்கள் போலீசில் முறைப்பாடு செய்ததை தொடர்ந்து கிழக்கு டிஐஜி விசேட குழுக்கள் மூலமாக விசேட கிரைம் குற்றவியல் பிரிவு மூன்று மூன்று குழுக்களை அமைத்து இந்த கொள்ளையை துப்பு துலக்குமாறு பணித்திருந்தார். அதன் பிரகாரம் அம்பாரிலிருந்து விசேட அணிகள் கொண்ட போலீஸ் படையினர் இதன் இதன் இதனை துப்பு துலக்குவதற்காக ஒரு மாத காலமாக ஈடுபட்டிருந்தார்கள். இன்று நள்ளிரவு தீர்க்கவாவியில் வைத்து இரண்டு ஆமுதர்கள், இரண்டு காவி உடையை தடித்த இரண்டு பேர், அவர்கள் தான் அந்த கொள்ளை இயக்கியிருக்கின்றார்கள். ஆமுதர்கள் இரண்டு பேர் அவர்கள் இயக்கியிருக்க அவர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தப்பியோடிய கொள்ளைக்காரர்களை துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் முஸ்லிம் கொள்ளையர் ஒருவர் அம்புட்டிருக்கின்றார். அவர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். தொடர்ந்து தப்பியோடிய கொள்ளைகளை பிடிப்பதற்கான அணிகள் களமிறக்கப்பட்டிருக்கின்றது. அம்பாறையைச் சேர்ந்த விசேட அணியினர் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். தீர்க்கவாபி என்பது அம்பாறை மாவட்டத்தின் அட்டாளச்சேனை பிரதேச செயலாளர் பிரிவில் மிகவும் வனப்பகுதியான காட்டு பிரதேசம்.
முற்றுமுழுதாக பௌத்த மக்கள் வாழ்கின்ற பிரதேசம். இதில் வேடிக்கை என்னவென்றால், அண்மை காலமாக இந்த பகுதியில் நடைபெற்று வந்த கொள்ளையின் ஒரு கேந்திர நிலையமாக, ஒரு தலைமை காரியாலயமாக ஒரு பன்சிலை இயங்கி இருக்கின்றது. அந்த பன்சிலைக்கு பொறுப்பான இரண்டு ஆமுதர்கள் இயக்கி இருக்கின்றார்கள் இந்த கொள்ளையர்களை. அவர்கள் இருவரும் தற்போது கைது செய்யப்பட்டு அக்கரைப்பற்று போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பணியாற்றும் அக்கரைப்பற்று பகுதியை வசிப்பிடமாக கொண்ட ஒரு நீதிபதி அவர்களின் வீட்டிலேயே இந்த கொள்ளைகள் இடம்பெற்றிருந்தன. இந்த கொள்ளைகளை இவ்வளவு கடினமான காலப்பகுதியில் அதிமுக்கியத்துவமாக புலனாய்வு செய்வதற்கு என்ன காரணம் இருக்கின்றது?
இல்லை, நீதிபதி ஒருவரின் வீட்டில் கொள்ளை, அவர் பாதுகாப்புக்கு ஒரு கடமை, பாதுகாப்புக்காக நீதிபதிகளின் தங்குமிடத்தில் வீட்டில் பாதுகாப்புக்கு போலீஸை அமைத்துவது நியமிப்பது வரலாறு சொத்து இருந்து வருகின்றது. நீதிபதி அவர்கள், கௌரவ நீதிபதி அவர்கள் எந்த ஒரு பாதுகாப்பும் அவர்கள் பெறவில்லை. அதன் நிமித்தம் இந்த கொள்ளையை துப்பு துலக்க வேண்டிய ஒரு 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 பாரிய பொறுப்பை அக்கரைப்பற்று போலீசார் எடுத்திருந்தார்கள். எடுத்திருந்தாலும் விசேட அணிதான் இதை பிடித்திருக்கிறார்கள். அவர்கள் போலீசாரின் ஒரு ஒரு சரியான முறையில் ஈடுபடவில்லை என்பதை காட்டு இது ஒரு வெட்கக்கேடான செய்தி தானே. ஏனென்றால் ஒரு நீதிபதி அவர்களின் வீட்டில் ஒரு கொள்ளை சமன் சுமார் ஐந்து லட்சம் பெருமான தாலிக்கொடி நள்ளிரவில் கழுத்தை நசித்து அவர்கள் பிடுங்கி செல்கின்ற போது அது போலீசுக்கும் ஒரு அவமானமாக பார்க்கப்பட்டது. கிழக்கு பிராந்திய போலீஸ் மாதிபர் அவர் நல்ல திறமை கொண்டவர். அவர் இதுக்கெல்லாம் ஒரு இந்த நாய்ச்சேட்டையெல்லாம் அவர் விடக்கூடியவர் அல்ல. அவர்களின் ஒரு ஒரு விசேட பணிப்புரையின் பேரில் இந்த இந்த கொள்ளையை துப்பு துலக்க வேண்டி வந்தது. இந்த கொள்ளையை துப்பு துலக்கிய பின்புதான் அறிகின்றார்கள் மிகப்பெரிய நெருங்கிய நெட்வொர்க் கொண்ட ஒரு கொள்ளை கூட்டம் தீதுவாப்பில் இயங்கி இருக்கின்றது. அக்கரைப்பற்று போலீஸ் நிலையத்திலிருந்து சுமார் ஒரு பதினைந்து இருபது கிலோமீட்டர் கொண்ட தூரம் காட்டுப்பகுதி, தனியாக கிராமப்புற சிங்கள மக்கள் வாழ்கின்ற பகுதி. அந்த பகுதியில் முகாமிட்டு இவர்கள் தேடுதல் வேட்டை நடத்தியிருக்கின்றார்கள். நள்ளிரவு ஒரு மணி தாண்டி ஒரு கொள்ளையர்கள் தப்பி சென்ற போது துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் அவர் ஒரு பெருத்த காயத்துடன் தற்போது வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த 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 கொள்ளைக்கு துப்பு தெளிக்க வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு போலீசார் இருந்து வந்தது. அதான் காரணம்.
இந்த துப்பு துலக்குகின்ற அணியில் விசேடமாக இடம்பெற்றிருந்தது சாதாரணமான கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் துறையினுடைய அதிகாரிகளா அல்லது கொழும்பிலிருந்து விசேடமாக வரவழைக்கப்பட்ட விசேட அணி?
அம்பாறையில் இருக்கின்ற அம்பாறை அம்பாறை மாவட்டத்துக்கான ஒரு கிரைம் டிவிஷன் குற்றவியல் பிரிவு என்று ஹெட் குவார்டர்ஸ். அம்பாறை என்றால் பொத்துவில் தொட்டு நீலாவணை வரையுமான ஒரு பகுதி. அது சுமார் ஒரு இருபது பதினைந்து போலீசுக்கு பொறுப்பான மாவட்ட பிரிவு. இந்த கொள்ளை அங்கிருந்து கொழும்பிலிருந்து அவர்கள் ஆலோசனை பெற்றாலும் கிழக்கு பிராந்திய போலீஸ் மா அதிபர் அவருடைய தனி தனி திட்டத்தின் பயனாக பிடித்திருந்த போது இவர்கள் அந்த கொள்ளையர்கள் பத்து சிம் கார்டுகள் பாவித்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு தரம் யூஸ் பண்ணுகின்ற சிம் கார்டை மீண்டும் பாவிப்பதில்லை. அந்த வகையில் இவர்கள் இதை பிடிப்பதற்கு போலீசார் சிரமப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு தரம் ஒரு ஒரு சிம் கார்டை பயன்படுத்தி விட்டு அந்த சிம் கார்டை உடைத்து வீசுவது. இப்படியாக ஒரு நபர் பத்துக்கு மேற்பட்ட சிம் அட்டைகளை பாவித்த போது இது கொஞ்சம் ஒரு ஒரு நீளமான பயணம் மேற்கொள்ள வந்துச்சு. இறுதியாக அந்த ஒவ்வொரு சிம்மாக இவர்கள் தொட்டு தொட்டு வந்து மிகவும் இது ஒரு நுணுக்கமான பிடிப்புன்னு சொல்லலாம், ஒரு கஷ்டமான பணிகள்னு சொல்லலாம். கை தேர்ந்த நிபுணர்கள் கொண்ட கொள்ளையர்கள் இவர்கள் தொழிலாக செய்கின்றவர்கள். அதிலும் குறிப்பாக பல தடவை கம்மிய கொள்ளையர்களும் இருக்கின்றார்களாம் இந்த கொள்ளை கூட்டத்தில். எனவே இந்த கொள்ளை கூட்டம் இதுடன் முடிவில்லை. இது நான் நினைக்கிறேன் இது ஒரு ஐம்பது அறுபது பேரை கொண்டு சாய்த்து கொண்டு விடும் என்று. என்றால் அது அந்த நெட்வொர்க் தொடரும். அந்த அந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய சிங்களவர்கள், முஸ்லிம்கள், தமிழர்கள் இப்படி மிகவும் அதிகமான கொள்ளை ஐம்பது பேராலும் அவர்கள் பார்க்கின்றார்கள் இந்த நெட்வொர்க் பணி இருக்கலாம் என்று. காரைதீவில் கலை களவு போயிருக்கின்றது, சம்மாந்துறையில் களவு, ஒவ்வொரு போலீஸ் பிரிவும் இந்த களவு போயிருக்கின்றது. இந்த இந்த கொள்ளைக்கெல்லாம் இவர்கள் காரணம் என்பதை அவர்கள் சரியாக தெரிந்து கொள்கின்றார்கள்.
நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த காலப்பகுதியில் புலனாய்வாளர்களுடைய சிறப்பு அணி கைது செய்திருக்கின்றது. ஆனால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போலீசாருடைய பங்களிப்பு இதில் இல்லையா, அல்லது அவர்களுடைய பங்களிப்பை இந்த விசேட அணியினர் பெறவில்லையா?
இல்லை, அந்த உள்ளூர் போலீஸ் என்பதை விட அவர் உள்ளூர் போலீசாருக்கு பல கடமைகள் இருக்கின்றன. என்றால் உள்ளூர் பிரச்சனைகள் சரி, இவர்கள் விசேட அணுகின்ற போது அவர்களுக்கு இந்த கொள்ளை சம்பவம் மட்டுமே பொறுப்பாக வழங்கப்படும். இங்க இந்த விசேட அணிகள் களமிறக்கம் என்கின்ற போது இந்த எந்தி போட வருவது, வேற போலீசார் வருகின்ற எந்த ஒரு பிரச்சனையும் பாரம் கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட பணி இந்த கொள்ளை சூத்திர அமர்த்தி கொடுங்க என்று தான் கொடுப்பாங்க. அப்ப அப்படி கொடுக்கின்ற போது இவர்களுக்கு வேற எந்த வேலையும் இருக்காது. ஒரு மேடர் கேஸுக்கு அவங்க போக மாட்டாங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி இந்த கொள்ளைக்காரரை பிடித்து தட்டத்தலையா உறுதியா கொடுக்குங்க, சுட்டாவது பணமாவது முடியாவது கொடுங்கன்னு சொல்லுவாங்க. எனவே விசேட அணிக்கு கொடுக்கப்பட்ட பணி மட்டும்தான் இருக்கும். அவர்கள் எந்த ஒரு மேடர் சம்பவத்துக்கும் அங்க போய் நிற்க மாட்டாங்க. அது குற்றவியல் பிரிவினர், கிரைம் டிவிஷன் அம்பாறையில கொஞ்சம் பலம் பொருந்திய பலம் பொருந்திய அணிதான் அது. எனவே அதே நேரம் அக்கரைப்பற்று போலீஸ் சேர்ந்த ஒரு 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 சிறப்பு அதிகாரி மேல இடம்பெற்றிருந்தார். ஒரு பல பல கொள்ளைகளை இங்கே பிடித்திருக்கின்றார். அக்கரைப்பற்றிலிருந்து அவர் இன்னொரு ஸ்டேஷனுக்கு மாறுதல் சென்றவர், ஒரு எஸ்ஐ சார்ந்துள்ள ஒருவர். அவரும் இதில் அடங்கினார். அவர் இந்த இந்த மாதிரி கொள்ளைகளை பிடிப்பதில் வல்லவர், முஸ்லீம் அவர். அவரும் தான் இந்த பணிக்கு சேர்ந்திருந்தார். நல்ல சிறப்பான ஒரு கட்சி அது. நாங்கள் அதை வாழ்த்துகின்றோம். இந்த மக்களுக்கும் அது ஒரு தர்ம சங்கடமா இருந்துச்சு, அச்சம் பயம் இருந்துச்சு. இந்த கொள்ளை இப்படியே விடுபட்டிருந்தால் இது மேடர் வரைக்கும் கொலை வரைக்கும் போயிருக்கும். எனவே ஒரு சிறப்பான அணி நாங்கள் சிறப்பாக பார்க்கின்றோம். இதில் ஈடுபட்ட போலீசாருக்கு நாங்கள் ஊடகம் சார்பாக எங்களது சொப்பு துலக்கும் ஊடாக நாங்களும் ஒரு சிறந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம்.
ஆம், நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தில் அக்கரைப்பத்து பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த நீதிபதி ஒரு தமிழ் நீதிபதி. இந்த கொள்ளையர்கள் அவருடைய வீட்டை இலக்கு வைப்பதற்கான காரணம் என்ன? அவருடைய பல குறிப்பாக சொல்ல போனால் ஆஹ் அம்பாறை மாவட்டத்தில் நீதிபதி ஒருவருடைய வீடு இதில் தெரிவு செய்யப்பட்டதனுடைய பின்னணி.
இல்ல அவர்கள் அது பின்னணி என்று சொன்னால் இப்படி அவர்கள் இந்த கொள்ளைகளுக்கு இரண்டு பலி, அதாவது அவர்கள் காலையிலிருந்து மாலை வரை சில மோப்பம் பார்த்து திரிவார்கள். எந்த வீட்டை டார்கெட் பண்ணலாம், திடீர்னு கொள்ளையர்கள் இறங்குவதில்லை, எந்த வீட்டை டார்கெட் பண்ணப்படலாம், எவ்வளவு நகை போட்டிருப்பார்கள், அப்புறம் இந்த வீட்டுல உள்ள பக்க சூழ்நிலையை பார்ப்பார்கள். நீதிபதி என்பவர் வீட்டில் பாதுகாப்பு அணி இல்லை, முதலாவது வீக்னஸ், அது அந்த வீக். அது ஒரு ஒரு ரெண்டு போலீசார் நிறுத்துவது போல நிறுத்தவில்லை. இவர்கள் தமிழ் நீதிபதி என்பதால் ஒரு பெரிய தாலிக்கொடி இந்த அம்மா போட்டிருந்தார். அந்த தாலிக்கொடியிலே இவங்கள் கண் வச்சுக்கலாம். நாலு லட்சம் பெருமை தாலிக்கொடி அமைது, கஷ்டப்பட்டு பிச்சு இழுத்து போயிருக்கிறார்கள். எனவே இவர்கள் காலை, அதாவது ஒரு அணி ஈடுபடும். இது முஸ்லீம், அது அது அந்த இந்த நீதிபதி அவர்கள் வாழ்ந்த இடம் முஸ்லீம் போர்டர், அது முஸ்லீம் தமிழ் அம்பாறை வீதியில் முஸ்லீம் தமிழ் போர்டர் சேச்சுக்கு பக்கத்தில். எனவே அது அந்த முஸ்லீம் கொள்ளையர்கள் ஈடுபட்டு என்பதால் சில இந்த கொள்ளையர்களின் உளவாளிகள் இல்லாட்டி தகவலாளர்கள் இல்லாட்டி தகவல் கொடுப்பவர்கள் அவர்கள் மூலமாக இந்த வீடு டார்கெட் செய்யப்பட்டிருக்கும். அதாவது இந்த நீதிபதி இந்த வீட்டுல ஆண் துணை யாரும் இல்லை, நீதிபதி மட்டும்தான் இருப்பாங்க, எனவே இவங்களோட வீட்டை டார்கெட் பண்ணலாம் ஒரு இந்த சோனகர்கள் மூலமாக, இந்த சோனக கொள்ளையர்கள் மூலமாக ஒரு ஆலோசனை புறப்பட்டிருக்கலாம். அதனால் அங்க ஒரு பாதுகாப்பு படையும் போலீசாரும் பாதுகாப்பு அணியும் இல்லை என்பதால லேசான முறையில் தூக்கம் பன்னெண்டு மணிக்கு தான் அவங்க டார்கெட் பண்ணிக்கிறாங்க. அது நிச்சயமாக ஒரு கொள்ளையிடப்படுகின்ற வீடுகள் டார்கெட் செய்யப்படாம டார்கெட் செய்யப்படாமல் கொள்ளையர்கள் களமிறங்கவில்லை என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இவர்கள் பெருமான நகையை இவர்கள் கண்ணு குத்திருக்க வேணும். அவர்கள் பிச்சைக்கார வேஷம் போட்டு போவாங்க, நாங்க சிபிஐல வேலை செய்ய வந்தோம் தண்ணி தான் கண்டு போவாங்க. இப்படி ஏதாவது ஒன்று காரணம் சொல்லி அந்த வீட்டுல சூழ்நிலை அந்த அந்த சிச்சுவேஷனை பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க டார்கெட் செய்யப்பட்டிருக்கும்னு நாங்கள் பார்க்கிறோம்.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படியான ஒரு மிக பெரும் அணியொன்று இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கைதினுடைய பின்னணியில் இன்னும் இவர்களுடைய பங்காளர்கள் அல்லது இவர்களுக்கு தொடர்பானவர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் ஏதாவது தெரிய வந்திருக்கின்றது?
ஆ நிச்சயமாக நிச்சயமா நிச்சயமா. இதுல என்னென்றால் இதை இயக்குனர் டைரக்டர் ஜெனரல் ரெண்டு இவங்க ஆமுதூர் ரெண்டு பேரா இயங்கிக்கிறாங்க. அவர்கள் மதகுரு ரெண்டு பேர். அதிலே மிகவும் பிரபல்யமான தீர்க்கவாபியின் பன் சிலை ஒன்று தளமாக ஒரு பாதுகாப்பு அரணா என்றால் அந்த பன் சிலைக்குள்ள போலீசார் செக் பண்ண போறதில்லை, அவங்களுக்கு உரிய மரியாதையை செக் பண்ண எந்த ஒரு இதுலையும் அவங்க போக மாட்டாங்க. இது இந்த சிம் கார்டு மூலமாக கிடைக்கப்பட்ட அந்த சிக்னல் மூலமாக தான் இந்த இது முகாம் கைப்பற்றப்பட்டுச்சு. அப்ப அந்த பன்சிலையில் இருந்துன்னு சொன்னால் இதுக்கு பின்னணிகள் தீர்க்கவாபில் இன்னும் பலர் இருப்பார்கள். இங்கே அம்பார முஸ்லிம்களும் இருப்பார்கள், தமிழ் இருப்பார்கள். தப்பியோடு ஒவ்வொரு அதை ஒவ்வொருவருக்கும் இவர்களுக்கு நல்ல சிறப்பு சிகிச்சை செய்கின்ற போது அவர்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய வாயால் பின் அதுக்கு பின்புலம் உள்ள அத்தனை பேரும் சொல்லுவார்கள். வாரம் போக போக கடமை நாட்கள் நாள் நாட்கள் போக போக ஒரு ஐம்பது பேராவது இந்த நெட்வொர்க் பணிகள் ஈடுபட்டது தெரிய வரும். நிச்சயமா விட மாட்டார்கள். இதன் பின்னணியில் இன்னும் பல முக்கியமான முக்கியமானவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கின்றது, ஒழிப்பார்கள். எதுவானாலும் இந்த களம் இந்த அணி விடாது தொடர்ந்து தேர்தல் வேட்டையிலும் மோப்ப நடவடிக்கையிலும் ஈடுபடுவார்கள். ஓரளவு மக்கள் நிம்மதி அடையக்கூடிய ஒரு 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 வழி பிறந்துக்கு நாங்கள் சொல்லலாம்.
இப்படி இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் கிழக்கு மாகாணத்தினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கின்றது?
பாதுகாப்பு உண்மையில் நல்லதான். பாதுகாப்புங்க இருக்கின்ற போது இப்ப கள்ளர்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பாதுகாப்பு பட கொடுக்கல. கள்ளன் ஒருவன் ஒரு டார்கெட் பண்ணி வீட்டை சேர்றான்னா அந்த வீட்டை போய் பாதுகாக்கல. அது வேற அச்சுறுத்தல்கள் வரக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லை. கொள்ளையை தவிர கொள்ளையன் இருக்கிற பஞ்சத்தை எல்லாம் பண்ணுவான் தான், அது விஷயம் வேற. ஒவ்வொரு வீட்டுக்கும் போலீசாரோ பாதுகாப்போ இராணுவமோ பாதுகாப்பு கொடுக்க இயலாது. கொள்ளை ஒன்று நடைபெற்ற பின்பு போலீஸ் முறைப்பாடு செய்கின்ற போதுதான் அந்த கொள்ளையை துப்பு துலக்கலாம். அதற்கு முன்பாக யார வீட்டுக்கும் யாரும் போலீசார் பாதுகாப்பு கொடுக்க இயலாது. பாதுகாப்பு சிறப்பாக இருக்கின்றது. வேற ஏதாவது எந்த ஒரு சட்டவிரோத செயல்பாடும் செய்யக்கூடிய அளவுக்கு, சட்டவிரோத செயல்பாடுங்க மூலம் ஐந்து பேர் கூடி சதித்திட்டங்கள் அது இதுகள் செய்யக்கூடிய அளவுக்கு இங்கே ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் வழிப்பறி கொள்ளைகளும் வழிப்பறி கொள்ளைகள் இப்படியான வீடு புகுந்து கொள்ளை அடிக்கும் கொள்ளை கூட்டத்தை எல்லாம் போலீசார் பார்த்து கொண்டிருப்பதும் கடமை அல்ல. ஒரு கொள்ளைகள் நடைபெற்ற பின்பாக சிறப்பாக துப்பு துலக்க முடியும். அதற்கு முன்பாக யாரை வீட்டை கொள்ளையன் தூரப்படுறான் என்று பாதுகாப்பு கொடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. எனவே அதெல்லாம் கஷ்டம். இப்படி இல்லை சட்டவிரோதமான செயற்பாடுகள் ஈடுபடக்கூடிய எந்த வாய்ப்பும் இல்லை. மற்ற சிறு சிறு களவுகள் ஆங்காங்கு எப்போதும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கு.
நீதிபதி அவர்களுடைய வீட்டினுடைய பாதுகாப்பு தற்போது எப்படியான நிலையில் இருக்கின்றது?
நல்ல கேள்வி. இப்போது அக்கரைப்பற்று போலீசார் பாதுகாப்பு வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் கடமையில் அவர்கள் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதால் இனி கள்வர்கள் திருவர்கள் போவதற்கான வழி வசதி இல்லை. நீதிபதி என்கின்ற போது அவர்களுக்கு அவர்களுடைய ப்ரையாரிட்டி, அவர்களுக்கு அந்த சுதந்திரம் ஒன்று வேணும் என்கிறதால அவங்க நிதி நிறைய நீதிபதிகள் வீட்டுல காவல் போடுறதில்லை. ஆனால் அவங்க கடமைக்கு செல்கின்ற போது அவளை வாகனத்தில் சீருடை அணிந்த ஒரு போலீசார் பாதுகாப்பு செல்வது வழக்கம். வீடுகளுக்கு பாதுகாப்பு படையை அமர்த்துகின்ற நியமிக்கின்ற போது அவர்களை அவருடைய அவருடைய சுதந்திரம் பறிக்கப்படும் என்பதால் கிழக்கு மாகாண வடகிழக்கு பொதுவாக இலங்கையில் இருக்கின்ற நீதிபதிகள் வீடுகளில் பாதுகாப்பு படையில் போடுவதில் குறைவு. இது இப்படியான கல் திருட்டு வேலைக்கு நடக்கின்ற போது பாதுகாப்பு போட வேண்டிய அவசிய தேவையும் ஒன்றும் இருக்கின்றது. அவருக்கு பிரைவசி அவர் அவர்களுடைய பிரைவசி எல்லாம் பாதிக்கப்படுறதால அவன் கூடுதலாக அந்த பாதுகாப்பு அவங்க போடுறதில்லை. இனிமேல் போட வேண்டிய ஒரு காலை இப்ப மிகவும் மோசமான நாட்டு நிலைமை வருவதால் யாரும் எந்த நிமிடமும் கள்வனாக மாறக்கூடிய நிலைமையும் இங்கு இருக்கின்றது. அந்த அளவுக்கு வறுமையின் நிறம் சிவப்பா தாண்டவமாறுகின்ற போது மனிதன் எதையும் செய்யக்கூடிய இந்த வளம் இருப்பதால் நீதிபதிகள் மற்றும் ஏனைய சில உயர் அதிகாரிகள் தங்கள் அவங்க வீடுகளில் ஒரு போலீசாரை போலீசாரை பற்றாக்குறை, போலீஸ் நிலையங்களிலேயே பற்றாக்குறை. இப்ப உதாரணமாக திருக்கோயில் கோலாவில் ஒரு போலீஸ் நிலையம் திறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஊரில் புதிய போலீஸ் முகாம், அட்டாளச்சேனை, இப்படியா ஒவ்வொரு மாவட்டங்களும் ஆஹ் போலீஸ் ஸ்டேஷன் நிறைகின்றது. அது ஒவ்வொரு ஒவ்வொரு ஏஜிஏ டிவிஷனுக்குமாக ஒரு ஒவ்வொரு போலீஸ் போடக்கூடிய ஒவ்வொரு ஊருக்கு கொண்டு மன்னிக்கவும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு போலீஸ் நிலையம் திறந்து வருகின்றார்கள். அந்த வகையில் பார்க்கின்றது போலீஸ் ஸ்டேஷன் போதாது, போலீசார் போதாது, போலீஸ் பணிக்கு போதாது.
நீங்கள் நீங்கள் கூறுகின்ற இடத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் உங்களிடம் கேட்க வேண்டியிருக்கின்றது. ஒரு நீதிபதியின் வீட்டில் இடம்பெற்ற கொள்கை கொள்ளை மிக மிக ஒரு ஆபத்தான அல்லது மிக மோசமான சம்பவம். இதே போன்று மட்டக்களப்பு பகுதியில் இருக்கக்கூடிய புதூர் வங்கி ஒன்றிலும் கூட ஒரு கொள்ளை இடம்பெற்றது.
ஆனால் ஒரு வங்கியில் இடம்பெற்ற கொள்ளை தொடர்பில் இன்று வரையும் யாரும் கைது செய்யப்படவில்லை. மிக பெரும் பேசு பொருளாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்த சம்பவம். ஏன் இந்த முக்கியத்துவத்தை அன்று இதே பாதுகாப்பு பிரிவினர் கொடுக்கவில்லையா?
அதுல அதுல சில உண்மை செல்ல இல்லாம இருக்குது. பாதுகாப்பு உண்மையிலே ஸ்ரீலங்கா போசஸ மனம் வச்சா பிடிச்சு கொடுக்கலாம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அது டிஐஜி அது உயர்மட்டங்களை தட்டி அந்த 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 திருட்டை துப்பு துலக்குக்கான பணிப்புரை வழங்காமல் இருக்கலாம், அல்லது அதுக்கு அது வந்து கிடப்பில் கிடக்கலாம். நிச்சயமாக ஸ்ரீலங்கா உளவு பிரிவால் நிச்சயமாக முடியும். அது மிகவும் திறமசாலிகள், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அது அவர்கள் ஒரு மாசமோ இரண்டு மாசமோ மூணு மாசம் சென்றாவது அவர்கள் அதை கச்சிதமாக முடிக்கலாம், பிடிக்கலாம். மட்டக்களப்பு மட்டுமில்லை, ஏறாவூர் பகுதியிலையும் பல கொள்ளைகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த அளவு இது இது ஆனால் இந்த நெட்வொர்க் எல்லாம் இருக்கு நிச்சயம். ஏன்னா இப்ப எல்லா இடங்களும் சமாதான காலம் திறக்கப்படு தீர்க்க வாய்ப்பு கனெக்ஷன் இருக்குது. அம்பார உகன சிங்களம் ஊடாக, செங்கலடி ஊடாக சிங்கள சிங்கள தொடர்புகள் இருக்குது. இப்படி என்று பார்க்கின்ற போது இந்த கொள்ளை கூட்டங்களுக்கான தொடர்பு இதே அம்பாறை மாவட்ட கொள்ளை குரூப்புக்கும் மட்டக்களப்பு மாவட்ட குரூப்புக்கும் சம்பந்தம் இருக்கு. அவர்கள் என்ன இந்த கொள்ளை கூட்டம் இப்படித்தான் ஒரு ஊர்ல இன்றைக்கு செஞ்சா இனி மூணு மாசம் பக்கம் இந்த பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டாங்க, மறுபக்கம் போயிடுவாங்க, ஒரு ரொம்ப தூரம் போவாங்க.
அப்படி அந்த மூன்று மாத காலம் இப்படி இருக்கின்ற போது எப்படி இவர்கள் சிக்கினார்கள்?
அப்படி போய் வர்றது அது அதான் வேடிக்கை என்றால் இது கிட்டதானே ஹெட் குவார்டர்ஸ், அதை சிம் தான் காட்டி கொடுத்தவங்க, சிம் சிக்னல். இந்த சிம் சிக்னல் என்று இந்தியாவிலாம் கூட பயன்படுத்துவது பிடிப்பது. இவங்கள் ஒரு சிம்மை தொடர்ந்து பாருங்க, அந்த நெட்வொர்க்ல உள்ளும் அந்த நெட்வொர்க்கை வச்சுட்டாங்க அவங்க. தொடர்ந்து ஒரு கள்ளன் பத்து சிம் பாவிச்சுக்கிறான். இப்ப இப்ப அக்கரைப்பத்துல கை செய்யப்பட்ட கொள்ள கோஷ்டி ஒருவர் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தடவை அந்த சிம்மை யூஸ் பண்றது. அந்த சிம் யூஸ் பண்ணக்குள்ள சில அதுல சில விஷயம் அவங்களுக்கு அதுக்கு தெரியல. அது இப்படிதான் கொள்ளையர்களோ அல்லது தவறாள்களோ ஏதோ ஒரு தவறை விட்டுப்பட்டு தான் போவாங்க. அந்த தவறை தேடி பிடிப்பதுதான் போலீசாரின் திறமை. இந்த சிம்மில தான் காட்டி கொடுத்தது. இப்ப தொடர்ந்து ஒரே லைன்ல சிம் ஒரு நாலஞ்சு கனெக்ஷன் போகக்குள்ள உடனே லாஸ்ட் நைட் ஒரு ஏழு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் டீம் இறங்கிட்டு தீர்க்கவாப்பிக்குள்ள இந்த அம்பாரவி ஸ்பெஷல் கிரைம் டிவிஷன் இறங்கிச்சு. இறங்கி அங்கிருந்து இந்த சிம் போக போக அந்த சிம் கிட்ட நெருங்க நெருங்க காட்டி கொடுக்கும். அந்த சிம் டவர், இந்த டவர் கிட்ட இருந்து கேட்கறத நாங்க நெருங்கு நாங்க கொள்ள கூட்டம் அமர்த்த போகக்குள்ள அந்த அந்த சிம் சிக்னல் காட்டி கொடுக்கும். அந்த காட்டி கொடுத்து போகக்குள்ள பன்சிலே தான் காட்டுது. பன்சிலுக்குள்ள வாங்க உள்ளுக்கு போறது கொஞ்சம் போலீசார் கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறாங்க. இல்ல ஒரு உத்தரவு கிடைக்குது, அதுக்குள்ள ஆள் இருக்கு அமர்த்துங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்கு பூந்து பார்த்தால் ரெண்டு மூணு பேர் தப்பி விடு. நள்ளிரவு ஒரு மணி தாண்டியா அதுல மூணு பேர் தப்பியோட ஒரு பேர் சுடுபட்டு ஆபத்தான கட்டம் இல்லை, கொஞ்சம் பெரிய காயம்தான், சிகிச்சை பெற்று வருகின்றார். அங்கதான் இயங்கி இருக்கிறாங்க. முதல் ஆரம்ப கட்ட காலையிலிருந்து இரவிருந்து காலை வரை கிடைக்கப்பட்ட தகவலின் பிரகாரம் இதுக்கு பின்னணியாக தீர்க்கவாபிகள் சில இரண்டு ஆமுதர் கைது செய்யப்பட்டாலும் இன்னும் பலர் இருக்கின்றார்கள். அக்கரைப்பற்று பிரபல கொள்ளை கூட்டத்தின் தலைவர் ஒருவராம், முன்னாள் கொள்ளைக்காரன் என்று சொல்லப்படும் ஒருவர். இப்படி இது பின் பின்னுக்கு பின்னுக்கு பிட்ட பிட்ட பின்னுக்கு பின்னுக்கு இன்னும் பலர் சிக்குவார்கள். நாங்கள் மேலதிக தகவல் கிடைக்கின்ற போது இன்னும் ஒரு வார்த்தையும் நாங்கள் மக்களுக்கு நமது வாசனைகளுக்கு பயன்படுத்துவோம். இலங்கையில் ஒரு சிறப்பான ஒரு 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 கட்சி செய்யப்பட்ட திருட்டு சம்பவம் நாங்கள் பார்க்கின்றோம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு அக்கரைப்பற்று பகுதியில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவம், அதிலும் குறிப்பாக நீதிபதி ஒருவருடைய வீடு இலக்கு வைக்கப்பட்டதனுடைய பின்னணி, தற்போது இடம்பெற்றிருக்கக்கூடிய கைதுகள் தொடர்பில் நம்முடைய நிகழ்ச்சியில் உங்களுடைய புலனாய்வு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.